வீட்டுக்குள் மாட்டிக்கொண்ட மான். பல்லடத்தில் திடீர் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வடுகபாளையம் பகுதியில் நெரிசலான குடியிருப்பு பகுதிக்குள் ஒன்று வயது உடைய புள்ளி மான் ஒன்று தவிரி வந்து வீட்டுக்குள் புகுந்தது. அதனைத் தொடர்ந்து வீட்டின் கட்டிட வேலை புனரமைக்கும் பணி நடைபெற்று வந்ததால் அப்பகுதியில் இருந்தவர்கள் வீட்டினுள் அடைத்து கொண்டனர். இதனால் புள்ளிமான் வீட்டிற்குள்ளேயே ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாத்தி வைக்கப்பட்டு வனவர் சதீஷ்குமார் தற்போது அதை மீட்கும் பணியில் ஈடுபட்டு மீட்டனர். தொடர்ந்து சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், பொதுமக்கள் என பலரும் உற்சாகமாக வேடிக்கை பார்த்து தற்போது குதூகலம் அடைந்து வருகின்றனர். தொடர்ந்து இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ஆ.
பயந்துக்குச்சு. ஆ?
அது மிரண்டு தான் நிற்குதுண்ணா.
ஆமாம், கவலைப்படாத, உன்னை காப்பாற்றிடுறோம். நல்லா தெரியுதா?
அவர் எடுக்கிறாரு.
கொஞ்சம் காட்டு, லைட் காட்டு. லைட் போடு, போடாது.
மானே என்ன பண்ற?
ஆ, லைட் போட்டுங்களா?
ஆ, போடு, டார்ச் போடு.
இருங்க போடுறேன்.
ஆ.
என்ன பண்ற மானே?
சரி, நான் போடுறேன்.
ஆ, அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஆ ஆ, வா தங்கா, கொஞ்சம் தள்ளு, கொஞ்சம் தள்ளு. இரு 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 இரு. நான் உள்ள ஏத்துனா. டேய், எங்கடா வந்தீங்க இத்தனை பேரு? ஹலோ, தயவு செஞ்சு போ.